மறைமலையடிகள் போன்ற அவர்களை பின்பற்றும் புலவர்கள் மறைந்து கிடக்கும் தமிழ்நாட்டில் தமிழுக்கு ஆக்கம் என்று வருமோ என்று ஏக்கமுற்றிருந்த நிலையிலே பாரி வள்ளல் போல் பறையாக வழங்க முன்வந்த திரு பஞ்சாட்சர லிங்கனாருக்கும், நாள்தோறும் என்னை நினைந்து நத்தமிழ் தொண்டு செய்து வருகின்ற நாராயணனாருக்கும், பேர் தெரியாத பிற நண்பருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வாழ்த்து. இன்று உங்களை நான் என் புறக்கண்ணால் காணாவிடினும் அகக்கண்ணால் காண்கின்றேன். இந்நாட்டில் தொலைவில் உள்ள நண்பர்களோடு நான் தொலைபேசியில் பேசுவது போன்று இப்போது நாடா பதிவான் வாயிலாக உங்களோடு நான் பேசுகின்றேன். நீங்கள் இருக்கும் நாடு ஒரு அயல் நாடு போல தோன்றினாலும் உண்மையிலே அது அயல் நாடு அன்று. கிறிஸ்துவுக்கு முன்பு, அதாவது வரலாற்றுக்கு எட்டாத காலத்திலே தெற்கே மொழி போன குமரி கண்டத்தை ஆண்ட பாண்டிய அரசருள் ஒருவனான வடிம்பலம்பன் என்ற பாண்டியன் என்பவன் தன் களப்படை கடலில் செலுத்தி இப்போது ஜாவா என்று சொல்லப்படுகிற சாலி தீவை கைப்பற்றி அதன் கடற்கரையில் ஒரு பெரிய பாறையின் மேல் தன்னுடைய பாதத்தினுடைய வடிவை பொறித்து அந்த கடல் அலையானது அதை என்றும் தழும்படி அமைத்திருந்தான். அந்த சாலி என்கிற சொல் தமிழிலே சென்னல் என்று பொருள்படும். அதை வடமொழியாளர்கள் யவ என்று மொழிபெயர்த்தார்கள். யவ என்றால் கூலம் அல்லது தானியம் என்று பொருள்படுவது. இந்த யவ என்ற சொல் பிற்காலத்திலே ஜகர முதலாக திரிந்து ஜாவா என்று வழங்கி வருகின்றது. இந்த தீவு போன்ற பக்கத்தில் வேறு சில தீவுகளும் தமிழ் பெயர் பெற்றிருக்கின்றன. போர்னியோ என்கிறது பொருணை என்ற பெயருடையது. பொருணை என்பது இங்கு பாண்டி நாட்டிலே உள்ள தாமிரபரணி என்னும் ஆற்றினுடைய பெயர். பக்கத்தில் இருக்கிற சுமதுரா என்பது சுமத்ரா என்பது சுமதுரை என்று என்னும் சொல்லினுடைய திரிவானது. சுமதுரை என்றால் நன்மதுரை என்று பொருள்படும். இந்த சு என்ற முன்னோட்டு பிற்காலத்தில் சேர்க்கப்பட்டதாக தெரிகிறது. இன்னும் சாலித்தீவு பக்கத்தில் மதுரா என்று ஒரு சிறு தீவு இருக்கிறது. நீங்கள் இப்போது நிலப்படத்தில் பார்க்கலாம். அது மதுரை என்கின்ற சொல் என்று நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. நீங்கள் இருக்கும் மலையா என்னும் நாட்டு பெயர் பாண்டி நாட்டின் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள புதிய மலை என்பதனுடைய பெயராகும். புதிய மலைக்கு மலையம் என்பது தமிழ் பெயர்.
இப்படி பல தீவுகளும் நிலப்பகுதிகளும் கிழக்கு இந்திய தீவு கணக்கத்தில் தமிழ் பெயர் பெற்றிருக்கின்றன. மிக பழங்காலத்திலே தமிழ் மக்கள் அங்கே குடியேறி இருந்தனர். ஆனால் வரலாறானது மிக மறைவில் இருப்பதனாலே உங்களுக்கு அந்த தொடர்பு தெரியவில்லை. அந்த சாதித்தீவில் இப்பொழுதும் மீனன் காப்பு, பாண்டியன், மதியன், புகார், பாண்டியவாசம், மலையன், இன்போ, கந்தழி, செம்பூற்று என பல பேர்கள் நாட்டு பிரிவுகளாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவை இச்சொற்கள் தமிழ் புலவர், அரசர், தமிழ் இடப்பெயர்கள், பழக்க கொள்கைகள் முதலியவற்றுடைய பெயர்களாகும். இப்போது நீங்கள் இருக்கின்ற நாடு தமிழுக்கு மிக ஆக்கமான ஆதாயம் இருப்பதை அறிந்து நாங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்கள் நாட்டு மக்கள் போன்று உங்கள் நாட்டு தலைமை அமைச்சராக இருக்கிற திருவாளர் துங்கு அப்துல் ரஹீமானும் மிக தான் சிறந்த சான்றோராயும் பண்பட்டவராயும் இருந்து தமிழ் மக்களை தன் நாட்டு மக்களைப் போலவே அன்பாக அரவணைத்து வருவதும் மிக மகிழ்ச்சிக்குரிய செய்தியாகும். வரப்போகிற ஆண்டு தொடக்கத்தில், அதாவது ஜனவரி மாதத்தில் இங்கு நடைபெறவிருக்கும் இரண்டாவது உலக தமிழ் மாநாட்டிலும் அவர் வந்து கலந்து கொள்வார் என்று நாங்கள் மிக ஆவலாகவும் எதிர்பார்க்கிறோம். அப்போது நீங்கள் உங்களிலும் வரக்கூடியவரெல்லாம் வந்தால் எங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போது சில பாட்டுகளை நான் பாடத் தொடங்குகின்றேன். இந்த இசைத்தமிழ் கலம்பகம் என்கிற புத்தகத்தை நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன். அதில் உள்ள சில பாடல்களை நான் பாடி காட்டுகிறேன். முதலாவது கடவுளை வேண்டல் என்று கடவுள் வணக்கம். இரண்டாம் பாட்டு. உலகம் யாவது உலனவத்தனோ நிலையிடுவத்தனோ இகலோ நீங்களா அழகிலா விளையாட்டுடையாய் தனி தலைவாயும் அடுத்தது ஆறாம் பாட்டு இசை இன்பம் என்பது. இதில் பல்லவியை நான் இசையினும் பெரிய இன்பமேயிலிருந்து மாற்றியிருக்கிறேன். என்னை கவனித்துக் கொள்க. இசையினும் இன்பமையிலே பழங்கரம் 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 இசை மறுவரு நச்சு பாம்போ அடைஞ்சதும் நல்ல பாம்பானும் உறைஞ்ச உலகில் உறைஞ்ச உலகில் அடுத்தது தமிழன் பள்ளி எழுச்சி என்பது. இதில் சில உருவடிகளை மட்டும் வருகிறேன். கதிரவன் கண்ணலுமாகி கர்மங்கள் செய்ய போகின்ற மாந்தரும் துதிநோய் தீராதும் தேடுங்கள்.